ரொம்ப நாள் கழிச்சு ஒரு செம்ம ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி பார்த்த ஒரு திருப்தி இந்த ஒரு படத்தில் இருந்துச்சு. இதை அதர்வா அஸ்வின் ஒரு 2 பேரும் நடிப்பு தாறுமாறாக இருந்துச்சு. என்ன ஒரு படம்னா தானல் ஒரு அப்படின்னு ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. தேட்டரில் கண்டிப்பாக மஸ்ட் வாட்சாக அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இன்னொரு கதைனா நம்ம அதர்வா வந்து வேலை வெட்டி இல்லாமல் கொள்ளாமல் அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு பக்கம் வேலை கிடச்சிது. வேலை கிடச்சோட ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து வேலைக்கு அன்றைக்கி தான் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி அதில் இருக்கும். கடைசியில் பார்த்தா அந்த உயர் அதிகாரி வந்து வெளில போயிடுறாப்புல. வெளில உயர் அதிகாரி வந்து இன்றைக்கி நீங்கள் ரோந்து போகணும் நைட்டில் அப்படின்னு சொல்கிறாப்புல. சொல்லும் போது நம்ம அதர்வாவும் அதர்வாவோட 5 பேரும் அவங்க கூட போகிறாங்க. கூட போகும்போது குறிப்பிட்ட ஒரு பகுதி கொண்டு போகிறாங்க. போகும்போது அங்கே எப்படி ஒரு சுரங்கப்பாதையிலேருந்து ஒருத்தர் வந்து மேலே எந்திரிக்கிறான். எந்திரிக்கும் போது அவனை பார்த்து ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்றாங்க, எங்கே வர இது வரேன்னு கூடும்போது திடீர்னு பார்த்தா ஒரு பக்கத்தில் ஓடிறான். போலீஸ் பயந்துட்டு ஓடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவனை துரத்தி பிடிக்கும் போது கிட்டத்தட்ட 6 பேர் போனாங்க. 6 பேரில் கிட்டத்தட்ட அடுத்தடுத்து எல்லாரும் சாகுறாங்க. எதனால சாகுறாங்க, ஏன் சாகுறாங்கன்னா ஹீரோவுக்கும் தெரியாது, கூட்டிகிட்டு போன ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு யாருக்குமே தெரியாது. இதை பார்த்தா நம்ம அதர்வா வந்து எதனால இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம் விசாரிக்கிறாப்ப. விசாரிக்கும் போது ஏகப்பட்ட சம்பவம் நடக்குது. நம்மளை சிக்க வைக்கிறதுக்காண்டி யாரோ உள்ள விரிச்ச வலை அப்படின்னு நம்ம அதர்வாவும் அதர்வா கூட இந்த விஷயம்லாம் தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த ஏரியாக்குள்ளே போகும்போது நம்ம அஸ்வின் வந்து பிளான் ஒன்று போட்டிருக்காப்புல. அந்த பிளான் வந்து என்ன பிளானுன்னா, அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பேங்கில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கொள்ளையடிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து அஸ்வின் வந்து ஒரு பக்கம் பிளான் கொள்ளையடிக்க சம்பவத்தை நம்ம வந்து அஸ்வின் வந்து பிளான் போடுறாப்புல. பிளானை போட்டுக்கிட்டு நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம அதர்வா வந்து இது எப்படியாச்சும் நம்ம தடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போதும். ஆனால் அதை பார்த்தா நம்ம அஸ்வினுக்கு நம்ம அதர்வாவுக்கும் அஸ்வினுக்கு ஏற்பட்ட பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனை வந்து அஸ்வினுக்கு தெரியும். ஆனால் அதர்வாவுக்கு நம்ம எதுக்கு நம்மளை டார்கெட் பண்ணி நம்மளை கொல்ல வரான் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அதர்வா வந்து அடுத்தடுத்த சம்பவம்லாம் கண்டுபிடிக்கிறாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதெல்லாம் அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு, இதான் அந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. ஆனால் இது ஏன் பண்ணுறாப்புல, எதுக்கு பண்ணுறாப்புல நமக்கு ஒரு பக்கம் ட்விஸ்ட்டாகவும் இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது பரணி. பரணி ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்காப்புல. 2-3 சீன் வரும். அப்போ 4 சீனுமே செம்ம காமெடியாக இருக்குது. நீங்கள் படம் பார்க்க உங்களுக்கே தெரியுங்க, காமெடி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் அது நம்ம அஸ்வின் வந்து கடைசியில் நம்ம பரணி ஒரு செய்வை ஒன்று செய்வாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு என்ன எப்படி கொண்டு விட்டா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இந்த கணேஷ்ராவ் அவர் ஒரு அதிகாரியாக அவர் போலீஸ் வேட்டையமாக நடிச்சிருப்பாப்புல. அதை பார்க்க நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அவரை போக போக ஒரு பக்கம் காமெடி பண்ணுவாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு ஓகேப்பா, காமெடிலாம் ஓகே அப்படின்னு நமக்கே தோணுது. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது ரொம்ப நாள் கழித்து நம்ம அஸ்வின் அவரை வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தேட்டரில் பார்க்குறோம். ஏன்னா அவர் கடைசியாக எப்போ படம் நடிச்சாப்புல, எப்போ படம் ரிலீஸ் ஆச்சுன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியவே இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி படம் நடிச்சாரா இல்லையான்னு ஒரு பக்கம் நமக்கே தெரியாத அளவுக்கு அவர் மறந்துட்டோம். ஆனால் இந்த ஒரு படத்தை பார்த்தா ஒரு செம கம்பேக் கொடுத்துருக்காப்புல. படத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும், ஒரு வில்லத்தனமான ஒரு செய்கை ஒன்று செஞ்சுருக்காப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம அதர்வாவுக்கும் அஸ்வினுக்கு வர சண்டை ஃபைட்லாம் பார்க்கும்போது தாறுமாறாக இருந்துச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன்.
மிரட்டி விட்டுருப்பாப்புல. ஃபைட் சீன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கும். அது அது கேரக்டர், அந்த ஒரு கேரக்டர் அஸ்வின் அவர் பக்கத்தில் ஒரு பக்கம் நான் இருக்கேன், இதனால தான் போலீஸை வெறுக்கிறேன் வைக்கிறேன்னு அவர் பக்கம் சொல்லுவாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே இது ஏன் பண்ணுறாப்புல, எதுக்கு பண்ணுறாப்புல, இதெல்லாம் யார் காரணம் அப்படின்னு நாம அதுக்கப்புறம் நமக்கே தோணும் போது இதில் எதனால இப்படி பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குது. அதை பார்க்கறதுக்கு செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நமக்கே தோணும் ஒரு பக்கத்தில் இவர் பண்ணுறது கரெக்டு தான் அப்படின்னு நமக்கே தோணும். ஆனால் அது பக்கத்தில் பார்த்தா அப்பா போலீஸ் அதிகாரி நிறைய இருக்காங்க. அதெல்லாம் நம்ம கொல்ல துடிக்கிற நம்ம அஸ்வின் இதெல்லாம் நான் தடுக்கிற மாதிரி நம்ம அதர்வா தான் இதில் மெயினாக இருக்காப்புல. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதர்வா தான் வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருப்பாப்புல. அதை பார்க்கவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது ஒரு நைட்டில் எப்படி அந்த ஒரு படத்தை எடுத்தீங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா படம் ஃபுல்லாக ஒரு நைட்டில் நடக்கிற மாதிரி சம்பவமாக தான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது நமக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த படம் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருட்டில் தான் எடுத்திருப்பாங்க. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஜஸ்டின் பிரபாகரன் அவர் வந்து இந்த ஒரு படத்தை இசையமைச்சிருக்காப்புல. அதை பார்க்க நமக்கே தோணுச்சு. அதில் ஒரு பாட்டு கீட்டு எல்லாமே ஓகே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பிஜிஎம்லாம் எல்லாம் மிரட்டி விட்டுருப்பாப்புல. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஒரு படத்துக்கு அந்த ஒரு படத்தை எப்படி அந்த ஒரு கண்டென்ட்டை போட்டு எடுத்து, ஏன்னா வழக்கம் போல் ஏன்னா அந்த எல்லா நம்ம படத்தில் பார்க்கும்போது எல்லா படத்துலையும் வர மாதிரி தான் அது ஒரு கதையை போட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு கதையை டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரவீந்திர மகாதேவ் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. வேறு லெவலில் அந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு பக்கம் ஒரு பக்கம் வாழ்த்துக்கு நம்ம தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் அவர் எப்படி சொல்ற டைலாக் ரைட்டிங் எல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. டைலாக்லாம் எல்லாமே வேறு லெவலில் நம்ம ரவீந்திர மகாதேவ் பண்ணியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் ஹீரோயினி லாவண்யா திருப்பதி அப்படின்னு ஒருத்தர் நடிச்சு அதை நடிச்சிருக்கா. அவங்களுக்கு வந்து நம்ம அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது தெரியும், லிப்பை மட்டும் நீ சேக் பண்ணிக்கம்மா, மித்த டப்பிங் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா ஒவ்வொரு பக்கம் வாய்ஸ் பேசியிருக்க மாதிரியே இருக்குது. ஆனால் லிப்பை அசைக்கும் போது வேற ஆள் பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் தமிழ் ஒழுங்காக உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அப்படித்தான் நமக்கே பார்க்கும்போது ஒவ்வொரு நேரம் தோணுச்சு. மெயினாக சொல்ல வேண்டியது அதர்வா தான். இந்த ஒரு படத்தோட இந்த இந்த வில்லன் எதுக்கு நம்மளை கொல்ல வராப்புல, ஏன் கொல்ல வராப்புல நமக்கு அதர்வாவுக்கும் தெரியாது, நான் பார்க்குற நமக்கும் தெரியாது. இதெல்லாம் போக கடைசியில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருப்பா, அதெல்லாம் வேற லெவலில் இருக்குங்க கைஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஒரு படம் ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிம். கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை தேட்டரில் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா படம் முழுக்க முழுக்க எல்லாமே சூப்பராக இருக்கும்.